வணக்கம், நான் உங்கள் valvai kumar. நாங்கள் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தென்றல் நகர் மாரியம்மன் ஆலயத்தில் விளக்கு பூஜை நடைபெறுகிறது. அந்த விளக்கு பூஜை நிகழ்வை நாங்கள் இப்போ காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், வீடியோ தள்ளி விடாமல் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம என்னென்ன ஒவ்வொரு நிகழ்வாக காட்சிப்படுத்துகிறோம், இந்த விளக்கு பூஜை எப்படி நடைபெறுகிறோன்னு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்களம் லோக கார்த்திகேயாய மங்களம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பூஜிதம் மோதகேன அருணபுஷ்பமாலா வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ககுததவளவர்ணம் பூர்ணலக்ஷ்மீ பிரசன்னோ.
மகளிர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லார்ட்டையும் அந்த குத்துவிளக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேங்காய் பூ எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முக்கியமாக திரி வந்து அஞ்சு திரி போட வேணாம், திக்கு திக்குன்னு எரிய வேணாம். ரெண்டு திரி போட்டாலும் கரெக்டாக உங்களுக்கு எதுவும் பாதிக்காமல் அப்பப்போ எண்ணெய் ஊற்றிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தொன்னையில் வச்சுக்கோங்க மஞ்சள் பிள்ளையார.
குங்குமம் சன் குங்குமம் வைங்க, குங்குமம் வைங்க. குங்குமம் வச்சு பிள்ளையாருக்கு வந்து பூ சாத்துங்க.
எல்லாரும் ஒரு சொட்டு கையை சுத்தம் பண்ணிக்கோங்க, ஜலம் விட்டு.
விசுத்திந்தா பூதானத்து கரிஷ்யே. தண்ணி விட்டு கையை சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்படியே ஜலத்தை வாயில் ஊற்றிக்கோங்க ஒரு தாட்டி. அபானாய ஸ்வாஹா, தாதனாய ஸ்வாஹா, அனந்தாய நமஹ, விஷ்ணவாய நமஹ.
மூணு முறை கொஞ்சோண்டு அக்ஷதை மட்டும் எடுத்துக்கோங்க, மஞ்சள் அரிசி.
எத்திர எத்திர கிரியாரம்யே முஷ்டிப்யாமூர்த்தினிதேசிகா விநாயகம் நமஸ்கிருத்ய குட்டனம் பஞ்சபாரகோ அமிர்தம் யச்சுசுன்னாஜாம் சரிதா விஷபாகரோ மூலாதாரஸ்த விக்னேஷோ பிராப்ய கர்வசுபாவகோ அஸ்தௌ துவாமசம்யோச்ச முஷ்டிமுத்ராம் பிரகல்பயேத் மத்தியமாகுலிபிசைவ மஸ்தகே சம்பிரதாடயேத் மஸ்தகஸ்தாவிரதேனைவ சரீரம் சேதகேத்வார்த் அமிர்தாப்லாபனம் சைவ விக்னராஜம் பிரியம் பவேத்.
விநாயகம் நமஸ்கிருத்ய குட்டனம் பஞ்சவாரகம் அமிர்தம் யக்ஷுஷம் பிராப்திய கர்மசுபாவகம் தப்தௌது வாம சம்யோஜ முஷ்டிமுத்ராம் பிரகல்பயேத் மத்தியமாங்குலிபிச்சைவ மஸ்தகே சம்பிரதாடயேத். எல்லாரும் அக்ஷதையை வந்து சரி பாதியாக பிரிச்சுக்குங்க ரெண்டு கையிலையும். சுக்லாம்பரதரம் குறுக்க கொட்டக்கூடாது, யாரும் இப்படி நேராக தான் கொட்டணும். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ரெண்டு பேர் மோதிர விரலும் கட்டை விரலும் சேர்த்து இப்படி ஒரு கையில் அக்ஷதையை மாற்றி மூச்சை மட்டும் இழுத்து விடுங்க.
பிராணாயாமம் பண்ணுங்க.
பிராணான் பிராணாநாயம்ய அமிர்தம் பிரம்மா புவர்போஸ்வரா பவோ. ஒரு காதில் வச்சுட்டு இழுங்க.
காதை தொட்டுட்டு அப்படியே வலது தொடையில இடது கை கீழே வலது கை மேலே வைத்துக்கொள்ளுங்க.
இடது கை இடது கை கீழே, இடது கை கீழே, வலது கையில வந்து அரிசி இருக்கணும். அக்ஷதை மொத்த அரிசியும் வலது கையில இருக்கணும். இப்படி மூடி வச்சுக்கணும். வலது தொடையில அந்த மாதிரி வச்சுக்கணும். சரிங்களா? வலது தொடையில இருக்கணும்.
எல்லாம் கரெக்டாக வச்சுக்கலாம், பார்த்துங்க. பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து செய்யுங்க.
பக்கத்துல அமோ பார்த்த சமஸ்த துரி சொல்றத வந்து நீங்க மனசார மனசார சொல்லிக்கலாம். நீங்க நமோ சமஸ்த துரித சேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவசம்போஹோ ஆக்னேயாம் பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः துதியே பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிபும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி சஷ்டி சம்வத்சராணாம் கலியுக வருஷே குரோதி நாம சம்வத்சரே.
நமோ பார்த்த சமஸ்த துரித ஜெயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்தியர்த்தோ நினைச்சுக்கோங்க.
குடும்பத்தில் உள்ள எல்லார் பேரும் நினச்சிக்கலாம். யார் யார் பேர் விருப்பம் இருக்கோ அவங்க பேர் எல்லார் பேருமே மனசுல நினச்சிக்கங்க.
இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சேரமண்டல முத்துமாரி அம்பிகா நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி சொல்றது சொல்லுங்க. சேரமண்டல முத்துமாரி அம்பிகா கிருபாகடாட்ச அனுகிரகேன பரிபூரண பரிபூரண கிருபாகடாட்சேன
பிரசாத பல பிரஸ்திதஸ்து ஆவயோகோ சககுடும்பஸ்ய சேம ஸ்தைரிய தைரிய வீரிய விஜய இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா அனுகூல பிரசாத பல பிரசிதஸ்து.
தேவ தைரிய வீரிய விஜய. அப்படியே கீழே போ,
விளக்கு பூஜை பூஜாங்கத்திய கரிஷே.
அப்படியே கீழே போட்டு அக்ஷதையை கீழே போட்டுருக்கோம்.
அக்ஷதை வந்து கீழே போட்டுருங்க.
கையை சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்படியே மண்
விநாயகர் மேல ஒரு சொட்டு அர்க்கஜலேனா அஸ்திரேனா சம்ரோக்ஷ்ய கவச்சமந்திரேனா.
கவஜேனாபகுஞ்ய
இப்போ உத்திரி புஷ்பம் எடுத்துக்கங்க எல்லாரும் கையில. ஓம் காம் அனந்தாய நமஹ, ஓம் காம் தர்மாய நமஹ, ஓம் காம் ஞானாய நமஹ, ஓம் காம் வைராக்கியாய நமஹ, ஓம் காம் ஐஸ்வர்யாய நமஹ, ஓம் காம் பத்மாய நமஹ, ஓம் காம்
வைராக்கியாய நம. மகாபத்மாய நம. கணபத்யாசனாய நம.
கணபதி மூர்த்தயே நமோ நமஹ.
கணபதி
எல்லாரும் கையில அக்ஷய புஷ்பத்தை வச்சுக்கிட்டு கும்பிட்டுக்குங்க. லம்போதரம் சியாமலிங்கம் கணேசம் குடாரமசிசுரமூர்த்வகராபியாம் சலட்டகம் தந்தமதகராபியாம் வாமே தராபியண்ட தானவீரே.
சாமலிங்கம் கணேசம் உடாரமக்ஷசுரமூர்தகாभ्याம் சலட்டுகம் தந்தமதகராभ्याம் வாமேதராभ्याம் ததானவீரே.
ஓம் காம் கணபத்யாசனாய நமஹ, கணபதி மூர்த்தயே நமோ நமஹ. நேத்ரேப்யோ நமஹ. ஓம் கணானாந்த்வா கணபதிகும் அவாமகே கவிம் கவீனாமுபஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராயம் பிரம்மணா பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம் மகாகணபதே நமோ நமஹ. புஷ்பத்தை வந்து மறுபடிக்கும் ரெண்டு ரெண்டா போடுங்க பிள்ளையார். ஓம் ஹாம் சுமுகாய நமஹ, ஓம் காம் ஏகதந்தாய நமஹ, ஓம் காம் கபிலாய நமஹ, ஓம் காம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் காம் லம்போதராய நமஹ, ஓம் காம் விகடாய நமஹ, ஓம் காம் விக்னராஜாய நமஹ, ஓம் காம் விநாயகாய நமஹ, ஓம் காம் தூமகேதவே நமஹ, ஓம் காம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் காம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் காம் கஜானனாய நமஹ, ஓம் காம் வக்ரதுண்டாய ஹேரம்பாய நமஹ.
ஓம் ஹாம் ஏகதந்தாய நம. கஜகர்ணகாய லம்போதராய விகடாய நம. தூமகே காம் தூமகேதவே நம. பாலச்சந்திராய கஜானனாய நம. வக்ரதுண்டாய ஹேரம்பாய நம.
ஹரி
ஓம் ஹாம் ஹரித்ரா மகாகணபதே மங்கள விநாயகமூர்த்ததே.
மங்கள கற்பக கணபதே நமோ நமஹ. பிள்ளையார் பட்டி கற்பக கணபதே நமோ நமஹ. எல்லாரும் வந்து ஊதுபத்தி ஏற்றிக்குங்க.
இந்த தூபம் ஏற்றிக்கோங்க.
தூபம் எல்லாரும் ஏற்றிக்கணும்.
இங்கே காமிங்க. மணி இருந்தால் மணி எடுத்துக்கோங்க கையில்.
மணி இருந்தா மணி கையில் எடுத்து.
ஓம் ததா கோகுலோ வேதோ சுபந்தோ சுபனோ குரோ சர்வதேவானாம் தூபோ நைவேத்யதாம் தூபமாக்ராபயாமி.
ஓம் குக்லதோகம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோகம் பிரத்யதா தூபமாக்ராபய. எல்லாரும் அந்த வாழைப்பழம் இருக்குன்னா ஊதுபத்தியை ஓரமா வச்சிருங்க.
கதலீபலாதிகம் மகாதிகமதீதம் சமர்ப்பயாமி.
கதலி பலம் நிவேதயாமி. எல்லாரும் சூட வந்து ஏத்திக்கங்க.
தீபத்தட்டு இருக்கா உங்கள்கிட்ட?
தீபத்தட்டு இருக்கா?
யார்கிட்டையும் இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க.
மோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம்.
வல்லபா பிராணாந்தாய கணேசாய மங்களோ.
மகாகணபதே நமோ நமः.
நமஹ.
கற்பக கணபதே நமோ நமः. ஏகமுக கற்பூர நீராஞ்சனம் தீபம் தரிசயாமி.
கற்பூரநீராஞ்சன தீபம் அப்படியே அணைக்காம ஊதி பிடிச்ச
அந்த தீபத்தை வந்து மூணு முறை தொட்டு கும்பிட்டுக்குங்க.
அப்படியே பூ எடுத்துக்கோங்க கையில், அதுக்கு அணைச்சிக்கணும். பூ எடுத்து அந்த சூடத்தை அணைச்சிட்டு
பூ எடுத்து ஒரு பூ எடுத்து மலையேத்திருங்க சூடத்தை. பசுமான் பவதி சந்திரமா புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோத்த மந்திர புஷ்பாஞ்சலின் சமர்ப்பயாமி. அந்த பூவை வந்து விக்னே விக்னேஸ்வரர்கிட்ட போட்டுருங்க, பிள்ளையார்ட்ட போட்டுருங்க.
இருக்கிறோம் அப்படின்னு தெரியல இன்னும் ஏன் அப்படிங்கிறது காரணம் எல்லாத்துக்கும். ஏன் அது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, எந்த விஷயமானதும் செய்கிறதுக்கு முன்னாடி மனுஷானவ மனுஷா மனுஷா மனிதன் இல்லை மனுஷா மனுஷானவ மூளையான செயல்பட்டால் மட்டும்தான் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். அதனால் இந்த ரெண்டு கையினாலையும் சித்தி புத்தி என்று சொல்லுவாள். சித்தி என்றது சிறுமூளை, புக்தி என்பது பெருமூளை அப்படின்னு சொல்லுவாள். அப்படிங்கும் போது அஞ்சு தாட்டி அந்த கொட்டும் போது சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேத்து சர்வ விக்னோபசாந்தகை அப்படின்னு சொல்லும் போது அந்த சித்தி புக்தியான அறிவானது செயல்படுமா. நம்மளுடைய அறிவானது செயல்பட்டால் எந்த வேலையானதும் எந்த ஒரு இதானதும் செய்ய முடியும்னு அந்த காலத்துலேயே சொல்லியிருக்கா. அம்மா முகிலையானது இழந்துவிட்டா நம்ம உடம்பானது இருக்காது அப்படின்னு சொல்லுவாள். மூளை செயல்பட்டால் மட்டும்தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா தலைக்கவசம் உயிர் கவசம் என்று சொல்லுவாள். அதனால அந்த கொட்டும் போது அந்த மூளையானது செயல்படணும். அதுக்காண்டி விநாயகர் பெருமானை கும்பிட்றோம். அது அதனால தான் விநாயகர் பெருமானை ஏன் கும்பிட்றோம் அப்படின்னா சித்தி புக்தி என்று சொல்லுவாள். அவருடைய அந்த சித்தி மார்கள் அவருடைய மகனை புகழ்ந்த பாகங்கள் சித்தி முக்தி என்று சொல்லுவா, அதான் விநாயக மூர்த்தை என்று சொல்லுவா. அதனால தான் இப்போ பிரார்த்தனை பண்ணிட்டோம். விக்னேஸ்வர பூஜை நடந்தது. ஆகவே அடுத்தபடியாக லட்சுமி அம்பிகா திருவிளக்கு பூஜையானது நடக்க போகிறது. விளக்கு ஏற்ற எல்லாருமே தீப்பெட்டியை கையில் எடுத்துக்கோங்க.
பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனே மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம் மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம்.
பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனா தேவதேவாய மங்களம். ஓம் இல்லக விளக்கது ஒளி விளக்கது இல்லக விளக்கது ஒளி விளக்கது இல்லக விளக்கது ஒளி விளக்கது ஒளி தரும் விளக்கது. ஓம் லக்ஷ்மீ க்ஷீரசமுத்ரஜாதனயா ஸ்ரீரங்கதாமேஸ்வரி காசீபூதசமஷ்டதே பவனிதா லோகைகதேவாகுரா ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தவிபவா பிரம்மேந்து கங்காதரா தாம் த்ரைலோக்யகுடும்பினீம் சரசிதாம் வந்தே முகுந்தப்ரியாம் மாதர்நமாமி கமலே கமலாயதாட்சி ஸ்ரீவிஷ்ணுவிட்கமலஹாசினி விஸ்வமாதः क्षीरोदये கமலகோமலகர்ப்பகௌரி நமதாம் சரண்யே லட்சுமியாம்பிகா நமோ நமः.
ஓம் காம் பத்மாய நமஹ. ஓம் காம் பத்மசோபரி. ஓம் கிரீம் முத்தி அம்பிகாசனாய நமஹ. லக்ஷ்மி அம்பிகாசனாய நமஹ. லக்ஷ்மி அம்பிகா மூர்த்தயே நமோ நமஹ. ஓம் ஹாம் இஷ்டதேவதாசனாய நமஹ. இஷ்டதேவதா மூர்த்தயே நமோ நமஹ. குலதேவதாசனாய நமஹ. குலதேவதா மூர்த்தயே நமோ நமஹ. சேரமண்டல முத்துமாரி அம்பிகாசனாய நமஹ. சேரமண்டல முத்துமாரி அம்பிகா மூர்த்தயே நமோ நமஹ. எல்லாரும் கையெடுத்து புஷ்பத்தை வச்சு ரெண்டு ரெண்டா வச்சிருங்க.
அந்த புஷ்பத்தை அப்படியே கையில் எடுத்துக்கோங்க.
அதுக்கு
அருகில் உள்ள கோவிலை விட நம்ம மனசுல நம்மளுடைய முதலாக நினைக்க வேண்டிய தெய்வம் வந்து குலதெய்வம். குலதெய்வம் இல்லாட்டி வந்து நம்ம குலமானது விருத்தியாகாது, நம்மளுடைய செல்வங்களானது நிலைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா குலதெய்வத்தை வந்து மாதம் மாதம் வந்து அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு போய் தரிசிச்சுட்டு வரணும். குலதெய்வத்தை பார்த்துட்டு வரணும். சாமி நல்லதே நடக்க மாட்டேன் சாமி, அர்ச்சனை பண்ணுற சாமி, அபிஷேகம் பண்ணுற சாமி, நடக்கவே மாட்டேன் சாமின்னு சொல்லி சுவாமி மேலே குறைய சொல்லக்கூடாது. நம்ம ஒரு சில விஷயங்களை கரெக்டாக ப்ரொசீஜர் படி கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நம்ம நன்னா சேமமாக சாமியுடைய எல்லாம் நல்லா இருக்கும். குலதெய்வம் தான் முதல்ல முக்கியம். நல்லா நினச்சிக்கோங்க குலதெய்வத்தை. அம்பிகா நமோ நமஹ. ஓ சிவாத்தனயனி காத்யாயனி வைரவே சாவித்ரே நவயௌவனா சுப.
தேவியே போற்றி போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஓம் முத்துவர் நாயகியே போற்றி போற்றி. ஓம் கருணாய் போற்றி போற்றி. ஓம் முத்துவர் நாயகியே.
தர்ம தேவ ஓம் துன்பம் தற்பவளே போற்றி போற்றி. அருள்வாய் போற்றி போற்றி. ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி போற்றி. ஓம் மாணிக்கவல்லியே போற்றி போற்றி. ஓம் மகமாயி தாயே போற்றி போற்றி. ஓம் முண்டக கன்னியே போற்றி போற்றி. ஓம் முத்தாள முத்தநாயகியே போற்றி போற்றி. ஓம் வாழ்வே போற்றி போற்றி. ஓம் வேம்பில் நிற்பவளே போற்றி போற்றி. ஓம் ஓம் வையகம் வா வாழ்விப்பாய் போற்றி போற்றி.
அம்பிகா நமோ நமஹ. அப்படியே குங்குமம் எல்லாம் போட்டிங்கன்னா அப்படியே பாதத்தில் சேர்த்துருக்கோம் எல்லாத்தையும். எல்லாருக்கும் நைவேத்தியம் வந்துருச்சான்னு பாருங்கள், கேசரி வந்துருச்சான்னு பாருங்கள்.
கும்ம கும்ம தா தைய தைய நக்கு தினாக்கு நக்கு தின பஜன் கரே. கும்ம கும்ம தா தைய தைய நக்கு தினாக்கு நக்கு தின பஜன் கரே. உதரமிக்க நக்கு திமி தி தோம் தி தோம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உதரமிக்க நக்கு திமி தி தோம் தி தோம் தோம் தை தை கணபதி நாம் சதா. கும்ம கும்ம தா தைய தைய நக்கு தினாக்கு நக்கு தின பஜன் கரே. கும்ம கும்ம தா தைய தைய நக்கு தினாக்கு நக்கு தின பஜன் கரே. உதரமிக்க நக்கு திமி தி தோம் தி தோம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உதரமிக்க நக்கு திமி தி தோம் தி தோம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
ஒரு பாட்டு பாடுறாங்க. அருள் ஒளி தலம் கே முத்துமாரி அம்மனுக்கே அரோகரா.
அரோகரா. அரோகரா.
தன் பட்டன் மயங்கி ஆடி வாடி இந்த மக்கள் கொடி தேரில் நீ தேரில் ஓடி வந்தா தேசமெல்லாம் கோடி.
அம்மா உழைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா அம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா கட்டி என்னை காட்டாதே காளி தேவி அம்மா. அவ ஆக்கி வச்ச சொத்த நீ மூக்கு பிடிக்க தின்ன, அவ ஊத்தி வச்ச போல நீ நாக்கு ருசிக்க குடிக்க. அந்த சங்கரையே பகவதியே சட்டனமா தயந்திரியே பாரே அவ பாரே அவ தடிப்பத மன்ன மாறே கொஞ்சம் மாறே அவ குதிப்பத. அம்மா உரண்டே பிடிக்காத முண்டக கண்ணி அம்மா உழைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா அம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா கட்டி என்னை காட்டாதே காளி தேவி வெப்பிள்ளைய இடுப்புல சுத்தி, எங்க இடுப்ப சுத்தி, வேண்டி வேண்டி கோயில்ல சுத்தி, உன் கோயில சுத்தி, கன்னத்துல அணைகளை குத்தி, அம்மா அழகு குத்தி, பால்குடத்தை எடுத்த அந்த பழைய முகத்தை பாரு பாரு அம்மாடி. முட்டப்பால உனக்கு தந்தா திட்டமேன பாலிக தந்து கட்டுகளி தாலி அடி காவு கட்டி நிற்கிறியே. அம்மா அப்பைய குரல் கொடுத்த அந்த நேர ஓட்டி சமயபுரத்து ஆத்தா. அந்த அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா. அந்த அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அபய குரல் கொடுத்த அந்த நேர ஓட்டி சமயபுரத்து ஆத்தா. அந்த அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா. அந்த அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தா துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா.
செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து இறங்கி ஆடி இல்லாதா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து இறங்கி நாடி இல்லாதா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்கள் இரண்டு என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து இறங்கி நாடி நில்லாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா, நாங்க தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறைய கேட்டுப்புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறைய கேட்டுப்புட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழித்தடமே காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்ல நீயாத்தா. செல்லாதா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாதா. பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புத்தனிலை ஊட்ட வந்தோம் மாரியாத்தா, நாங்க பக்தியுட ஊட்ட வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறியே, நீ பாம்பாக மாறியதை பாங்காக கொடுத்து விட்டு தானாக ஆடி வாணி மாரியாத்தா. உந்த பெருமை இந்த உலகுக்கு எடுத்து பாடாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல நினையாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல நினையாத்தா. செல்லாதா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாதா. செல்லாதா உன்னை காணாதா கண்ணாதா, உன்னை காணாதா இந்த கண்களில் இருந்து என்ன பயன் என்று சொல்ல நினையாதா. செல்லாதா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாதா. செல்லாதா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரவி நாடி நில்லாதா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.
நன்றி. நிறைவாக உங்களிடமிருந்து சாயீஸ்வரன் குழுவிடம் மங்களத்துடன் விடைபெறுகின்றோம். மங்களம் ஒரு தன்னார்வமாக ஆரம்பித்து இன்று ஆறாவது ஆண்டு முடிந்து ஏழாவது ஆண்டு நடைபெறுகின்றது எங்களுடைய இந்த இசை பயணம். இந்த பயணம் மேல்மேலும் தொடரணும் என்று சொல்லி உங்ககிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் உறையூர்ல இருந்து இங்கே செல்வியக்கா கூப்பிட்டதுனால இப்போ இது ஐந்தாவது வருஷமாக இதற்கு இந்த ஆலயத்துக்கு வந்து எங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இது மேல்மேலும் தொடரும் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இசைப்பள்ளி வைத்திருக்கின்றோம், வீட்டிலே வைத்து செய்து பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைங்க ஸ்டூடெண்ட் பேரண்ட் இவங்க தான் எங்களுடைய குழு. வேற யாரும் வெளியில இருந்து யாரும் வந்தது கிடையாது. எங்க ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்டோட பேரண்ட் இதை வச்சு நாங்கள் ஒரு குழு ஆரம்பிச்சு இந்த குழுவை மேல் மேலும் போ நடத்திட்டு நிற்கிறோம்.
எங்க வீடுகளுக்கு வந்து எங்களுடைய இசை வகுப்புகள் ஆரம்பித்து எங்க வீட்லேயும் செய்கிறோம். கேட்குறவங்களுக்கு வீட்டுக்கும் வந்து பயிற்சி எடுக்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதையும் உங்களுக்கு அறிவிக்கின்றோம். இதுவரைக்கும் எங்களுடைய நிகழ்வினை பொறுமையாக பார்த்திருந்த அனைத்து பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். சாயீஸ்வரம் குழுவினர் நிறைவாக மங்களத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். ஓம் மங்களம், ஓம்கார மங்களம்.
ஓம் சக்தி.
பராசக்தி.